வணக்கம். இன்றைக்கு சூப்பரான இலக்கீரை மசியல்னு சொல்லுவார்கள், keerai Kadayalனு சொல்லுவார்கள். ரெண்டு விதமாக சொல்லலாம் நீங்கள். ஓகே, இப்போ தயாரிக்கிறது வந்து ரெண்டு விதமான சாப்பாடு. ஒன்று சுவிஸ்காரத்தை போலனேஸ் சொல்றது, ஆட்டிறைச்சி அரைச்சி அரைச்சி நூடுல்ஸோட சாப்பிட்றதுக்குரிய போலனேஸ் செய்ய போகிறோம். கறி மாதிரி தான், ஆனால் அதை அரைச்சி அரைச்சி கீரை வந்து மரத்தில் இலை இலையா பிடுங்குற கீரை சூப்பராக இருக்கும். keerai Kadayal, கீரை மசியல்னு சொல்லுவார். காட்டுறேன் பாருங்க. இது கீரையை ஒன்றொன்றாக மரத்திலே வந்து பிடுங்கி கழுவி பதப்படுத்தி வச்சுக்கிறோம். ஒன்று. ரெண்டாவது இதுக்குரிய சாமான் வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி, கருவேப்பிலை, இவ்வளவு பெருஞ்சீரகம் நச்சீரகம், அது நார்மலாக போடுற மாதிரி எல்லாம் போட்டு கீரைக்கறி. அடுத்தது இதுக்குள்ள ஒலிவ ஆயில், வெங்காயம், இது வந்து ஆட்டிறைச்சி நாங்கள் கட்டியா வேண்டி கொடுத்து அரைச்சி தருவார்கள். அதெல்லாம் போட்டு செய்வார். இப்போ கீரைக்கறிக்கு நான் அடுப்பு போட்டாச்சு. கீரைக்கறிக்கு நீங்கள் தாளிக்க தேவையில்லை, ஒன்றும் பண்ண தேவையில்லை. கொஞ்சம் வாசனைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் பெருஞ்சீரகம், சின்ன ஜீரகம், வெங்காயம், இது தாளிக்கிற இல்லை, அப்படியே போட்டு அவிச்சு எடுத்தீங்கன்னா கருவேப்பிலை, உள்ளி, பச்சை மிளகாய் கொஞ்சம் முன்னோட போடலாம். அந்த பச்சை மிளகாய் அவிஞ்சு கரைஞ்சி வரும். கரைஞ்சி வந்து அந்த அந்த சதையல் இதில் போய் சேரும்போது நல்ல டேஸ்டாக இருக்கும். இதுக்குள்ள நீங்கள் போட வேண்டியது தேங்காய் பால், மிளகு பவுடர், மஞ்சள் பவுடர், கறி பவுடர், இது உப்பு, உப்பும் கொஞ்சம் புளிப்புத்தன்மை சேர்ந்த ஒரு பவுடர் வந்து வெளிநாட்டுலாம் இருக்கு, நம்ம நாட்டில் இல்லை. போதிய அளவு உப்பு. இதற்கு பிறகு ஒலிவ ஆயில். இவ்வளத்தையும் விட்டு அவிய விடணும். நல்லா நல்லா அவிஞ்சு வர. இதுதான் இதனுடைய தயாரிப்பு.
கொஞ்சம் அவிய கீரை எல்லாம் கீழே இறங்கும். கீழே இறங்கிட்டுன்னு சொன்னா அதுக்கு பிறகு உங்களுக்கு கடையிறதுக்கு ஈஸியா இருக்கும். ஓகே, அடுத்த பயணம் இந்த இறைச்சிக்குரிய தயாரிப்பு. இதுக்குரிய பச்சை மிளகாய், வெங்காயம், இது கொஞ்சம் கூட நீங்கள் வெங்காயம் பாவிக்கலாம். ஏனென்றால் இந்த கறி வந்து வெளிநாட்டு தயாரிப்பு. இது வந்து எங்கட நாட்டு தயாரிப்பு இல்லை, வெளிநாட்டு தயாரிப்பு. ஆனால் இதுக்கு நீங்கள் வடிவா எல்லாத்தையும் உள்ளி எல்லாத்தையும் ஒன்னா போட வேண்டிய சரியா? உள்ளி எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டீங்கன்னா டக்குன்னு புரியும். உப்பு போட்டு நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வரணும். வெங்காயம் பொரிஞ்சு வந்தா தான் இந்த இறைச்சிக்கும் இதுக்கு போட வேண்டிய தக்காளி பழ சோஸ் நார்மல். அடுத்தது மிளகாய் போட்டிருக்கு. மிளகாய் போட்ட தக்காளி எங்களுக்கு உரைப்புக்காக மிளகாய் போட்ட தக்காளி பழ சோஸ். இது வந்து தக்காளி பழம் அரைச்சு பதப்படுத்தி வச்சுக்கிறாங்க. இந்த இப்படி வரும், அரைச்சு பதப்படுத்தி வச்சுக்கிறாங்க. இது வந்து காய்ச்சி கொஞ்சம் கொஞ்சம் தக்காளி பழம் சோஸ் மாதிரி இருக்காது, கொஞ்சம் கிரீம் மாதிரி வருவார். ஆனால் நல்லா இருக்கும். இது எல்லாம் மூன்றும் போட்டு தான் செய்ய போறேன் நான். இந்த வெங்காயம் வதங்கி வர நான் உங்களுக்கு இறைச்சி எப்படி போடுறேன்னு காட்டுறேன். இப்ப இந்த கீரை கறி தான் வெந்து வந்துட்டு பாருங்க. அப்படி அவிஞ்சு வர கொஞ்சம் கொஞ்சமா கீழே இறங்கிட்டு போகும். அப்ப அதுக்கு பிறகு நாங்கள் எல்லாம் பச்சை மிளகாய், இந்த வெங்காயம் எல்லாம் அவிஞ்சு அப்படியே கீரை எல்லாம் நல்லா அவிஞ்சு கரைஞ்சி வரைக்கும் கடைஞ்சி எடுக்கிறது. இதுக்கு பேரு கீரை மசியல்னு சொல்லுவார்கள், keerai Kadayalனு சொல்லுவார்கள். பாத்தீங்களா? இப்ப நல்லா கொஞ்சம் அவிஞ்சு வந்துட்டு கொஞ்ச நேரம் மூடி விட்டோம்னு சொன்னா நல்லா அவிஞ்சிடும். ஓகே, இதை இஞ்சால மாத்துவோம். இது அடுத்த பொரியல். இது கொஞ்சம் நல்லா வதங்கணும். வதங்கினா தான் சரியா இருக்கும். ஸோ கீரை கறி உங்களுக்கு பார்க்க தெரியுது, கண்ணாடி கிளாஸ் நல்லா தெரியும். நல்லபடியாக அவிஞ்சு வருது.
இது நீ அப்படி அவிஞ்சு நல்லா கடைஞ்சி வரும். அதுக்கு பிறகு இதை பத்தி பிரட்டி எடுக்கணும். சூப்பரா இருப்ப கீரைக்கறி. பச்சரி சோத்துக்கு இன்னும் நல்லா இருக்கும். எல்லாத்தோடும் சாப்பிடலாம். சரியா? இப்ப அடுத்த கட்ட பயணம். இந்த இது ஆட்டிறைச்சி. இவரை வந்து நீங்க உளுத்தி உளுத்தி போடணும். பாருங்க, இறைச்சி கட்டி சரியா கொண்டு கொடுத்தோம்னு சொன்னா அப்படியே பாருங்க, ஒரு கிலோ இறைச்சி நாங்கள் செய்து என்ன செய்யறோம்னா ஃப்ரிட்ஜில் வைப்போம். ஃப்ரிட்ஜில் டீப் ஃப்ரிட்ஜில் போடுறது. கட்டி கட்டி சின்ன சிறையா போட்டோம்னா தேவையான எடுத்து பாவிச்சு வரலாம். நான் அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. இதுதான் வெளிநாட்டுக்காரர் தயாரிப்பு. இப்படியே இது பொரிஞ்சு வரும், நல்லா பொரியும், நல்லா உலுக்கி எடுக்கும். கீரை கொஞ்சம் பதமாகி விட்டது. என்ன கொஞ்ச நேரம் இருக்கு. பாருங்கள் எப்படி இருக்கு. தரமான கீரை மசியல். இது ஆரோக்கியமான ஒரு சாப்பாடு, நல்ல சாப்பாடு. இதுக்குள்ள வந்து நாங்கள் தேங்காய் பால் விட்டுறாங்க. தேங்காய் பால் விடாமல் இருக்கு இது மசிக்க முடியாது. ரெண்டு தேங்காய் பால் விட்டா தான் அது ரசிச்சு ருசிச்சு சாப்பிடலாம், நல்லா இருக்கும். அடுத்தது என்ன கொஞ்சம் பொரியணும். பொரிஞ்ச பிறகு நாங்கள் இதுக்குள்ள போட வேண்டியது உப்பு, மிளகு பவுடர், கறி பவுடர், இந்த டொமாட்டோ சோஸ்கள் எல்லாத்தையும் விட்டு சோஸ் மாதிரி காய்ச்சணும். இது இப்போ வந்து ஸ்பெகட்டி போலனேஸ் சரியாகிவிட்டது, பொரிஞ்சிடுது. இப்ப இதுக்கு வந்து நான் போட வேண்டிய பொருட்கள் எங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்க போடலாம். எங்களுக்கு ஏற்ற மாதிரி போடலாம். மஞ்சள் பவுடர் போடலாம், மிளகு பவுடர், பெப்பர், உங்களுக்கு தேவையான அளவு நீங்க போட்டுக்கொள்ளலாம். இது ஒரு உப்பும் புளிப்பும் உள்ள ஒரு பொருள், இதுவும் போடலாம். அடுத்த கறி பவுடர், இதையும் போடுங்க. வெள்ளைக்காரருக்கு தூள் போட்டால் பிடிக்காது, உரைப்பு. நாங்கள் எங்களுக்கு பிள்ளைகள் நாங்கள் சாப்பிட்றோடைய கொஞ்சம் தூள் போடலாம். ஸோ இதை போட்டு கொஞ்சம் பொரிங்க, இதோட கொஞ்சம் கிண்டி கொஞ்சம் பொரிய விட்டுட்டு இதுக்கு போட வேண்டிய பொருட்கள் தக்காளி பழ சோஸ், இந்த சோஸ், அடுத்த சோஸ் இது இப்படி கட் பண்ணி போட்டு இது கொஞ்சம் உரைப்பா இருக்கும். அடுத்தது இது வந்து சரியாக தக்காளி பழத்தை நல்லா காய்ச்சி நல்லா திக்கா இருக்கும், கலரும் நல்லா இருக்கும். கொஞ்சம் கயரும் கணக்க போடக்கூடாது, அளவா போடுங்க. ஏன்னா இது கொஞ்சம் கயர்த்தன்மை இருக்கு. இதுல குறை இருந்தபடியா குறை நான் முழுக்க எடுக்கிறேன். ஒரு டீப் போட்டால் கூடியது, அரை டீப் தான் அரை காணும். ஸோ இதை நல்ல வடிவா நீங்கள் கிண்டி இது ஒரு சோஸ் நல்லா இருக்கும். இதுக்கு பேர் வந்து ஸ்பேகட்டி போலனேஸ். வெளிநாட்டில் இருக்கிறாங்களோ எல்லாருக்கும் இது தெரியும். ஆனா இலங்கையில் இருக்கிறாங்க தெரியாது. ஆனா இலங்கையில் இருக்கிறாங்களும் இதை கற்றுக்கொள்ளலாம். சிம்பிளா ஈஸியா செய்யலாம். எல்லா பொருளும் அங்கே இருக்கு. கோழி இறைச்சியில செய்யலாம், மாட்டு இறைச்சியில செய்யலாம், ஆட்டு இறைச்சியில செய்யலாம், எல்லா இறைச்சியிலும் நீங்க செய்யலாம். அடுத்த கீரை கறி பாருங்கள். ரெண்டையும் ஒரே தரத்தில் வச்சுக்கிறேன். இது ஒரு சாப்பாடு, இது ஒரு சாப்பாடு, ரெண்டு சாப்பாடும் வித்தியாசம். கீரை கறி நாங்கள் சோத்தோடு சாப்பிட்றதுக்கு வைக்கிறோம். அது வந்து இந்த இந்த ஸ்பெகட்டிக்கு வைக்கிறோம். இந்த நூடுல்ஸுக்கு தான் இந்த சாப்பாடு. இது சோத்துக்கு. நான் ரெண்டையும் ஒரே இதை தயாரிக்கிறேன்னா எனக்கு டைம் இல்லாத காரணத்தினால உங்களுக்கு நிறைய விடயங்களை கற்றுக் கொடுப்பதற்காக தெரியணுன்றதுக்காக ரெண்டு அடுப்பில் வச்சு டக்குண்டு இவ்வளோதையும் செய்துட்டேன். சரியா? ஏரெண்டு கேட்டால் உங்களுடைய ஆதரவினை கிடைக்கணும். நான் சரியாக நிறைய சாப்பாடுகள் செய்து காட்டணும் உங்களுக்கு. இந்த ஆதரவு கிடைத்தா தான் நான் மீண்டும் இதை பயணிக்கலாம், தொடரலாம். அது உங்களுக்கு விளங்கும். நான் சொல்ல தேவையில்லை, ஒரு தடவை நான் சொல்லிட்டேன். ஸோ கீரைக்கறி முடிஞ்சுது. பாத்தீங்களா? ஒரு சட்டி கீரை இருந்தது, எவ்வளவு கீரை வந்திருக்குன்னு பாருங்க. பக்காவா கடை அப்படியா என்ன மாதிரி அப்படியே கடைஞ்சிருக்குது. இப்ப என்ன பிரண்ட மாதிரி இருக்கு பாருங்க. இப்ப இதுக்குள்ள மாத்த போறேன். சோ கீரைக்கறி ரெடி. சோ பாருங்க கீரைக்கறிய இவர் தான் வைத்தவர். பாருங்க, சூப்பரா வச்சுக்கிறேன் இல்லையா? சோ இப்ப நான் சாப்பிட்டு பார்த்து சொல்றேன், உப்பு காணுமான்னு பாக்குறேன்னா இங்க பாருங்க. இது நீங்க புட்டோட சாப்பிடலாம், இடியப்பத்தோட சாப்பிடலாம், சோத்தோட சாப்பிடலாம், எல்லாத்தோடையும் சாப்பிடலாம். ஓகே, இப்ப வந்து நான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போறேன். பாருங்கள், உப்பு புளி சகலம் கரெக்டா இருக்கு. எதுவித மாற்றம் சட்டப்படி இருக்கு. ஓகே, அடுத்தது இது இவருக்குரிய சாப்பாட்டுக்குரிய ஸ்பேகட்டி போலனேஸ். இது கீரை முடிஞ்சது, இனி இவர் இது முடிய போது பாத்தீங்களா அப்படி வருதுண்டு. இது மேல நல்லா பொடு பொடுன்னு அடுப்பை குறைச்சி விட்டுட்டு 20 நிமிஷம் தொடக்கம் அரை மணத்தியாலம் இந்த கறி அடுப்பில் இருக்கணும், அடுப்பு குறைச்சி இருக்கணும். அப்பதான் பொரிஞ்சு இந்த இதெல்லாம் எண்ணெய் எல்லாம் மேல வந்து வடிவா இருக்கும். நான் உங்களுக்கு அதையும் காட்டுறேன். ஸோ இப்ப இந்த கறிக்கு இப்ப என்னுடைய கடைசி மகன் வீடியோ எடுக்கிறார். அவருக்கு தான் அந்த சாப்பாடு தரமாக செய்து கொடுக்க போறோம். உப்பு போடுங்கோ அளவா போட்டாச்சு. இதுதான் அந்த ஈக்கி நூடுல்ஸ், தமிழா கண்ட ஈக்கி நூடுல்ஸ் தான் சொல்லுவாங்க. இங்க வந்து இது பேர் வந்து ஸ்பெகேத்தி. கட் பண்ணி போட்டு இப்படி எடுத்து இப்படி போட்டீங்கன்னா எல்லாம் கணக்கா வருவார். நீங்கள் இப்படித்தான் வெள்ளைக்காரங்க போட்டு அவிப்பாங்க. என் பிள்ளைகளுக்கு வெட்டி சாப்பிட்றதுக்காக கஷ்டமா இருக்க மாட்டாங்க. நான் அப்படி முறிக்கிற பாருங்க. இப்படி ஒரே போடக்கூடாது, இப்படி இப்படி போட்டீங்கன்னா தான் ஒட்டாது. அல்லாட்டிக்கு அப்படியே ஒட்டி பிடிச்சிடணும் டக்குண்டு. பரவி போட்டாதான் இப்படி வரும். சரியா? இதே ஓ பறந்துட்டு மன்னிக்க வேண்டும். அதுல ஒன்றும் பிறல்றதுக்கு வாய்ப்பில்லை. உள்ள விடுவோம் பாருங்க. இப்ப சரியா இதனுடைய ஒரு தடியால அப்படி கிண்டி விடுவோம். சரியா? கிண்டி விட்டு அப்படி அவிச்சு எடுக்கணும். இதுதான் இன்றைய என்னுடைய பிள்ளைகளுக்குரிய சாப்பாடு தரமாக இருக்குது. அடுத்தது இதை பாருங்க, சும்மா பொரிஞ்சு வருது அந்த மாதிரி. இதனுடைய பேர் வந்து இத்தாலி நாட்டிலாம் கூடுதலாக இது செய்வார்கள். நூடிஸும் அந்த நாடுதான். இந்த ஸ்பெகேத்தி அங்க தயாரிக்கிற கூட அதை வந்து பாஸ்தா கூடுதலாக தயாரிக்கிற நாடு வந்து இத்தாலி ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த ஸ்பெகேத்தி போலனேஸ்ன்ற பேர் வந்து இத்தாலி நாடு தான் சேர்ந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் ஏதோ நாலு பேர் சொல்றதை கேட்டு தான் நானும் சொல்றேன், எனக்கு சரியா தெரியாது. அப்புறம் புள்ளையாச்சுன்னா மன்னிச்சுக்கொள்ளுங்க. ஓகே, எல்லாம் செய்து போட்டு சாப்பிடும் போது எல்லாம் மடியா போட்டு காட்டுறேன். இது ஒரு சட்டப்படியான சாப்பாடு, பிள்ளைகளுக்கு நல்ல விருப்பம். வேற இந்த இறைச்சி கறி சோறு மீன் எல்லாம் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அதுக்காக இப்படி சாப்பாடு செய்து கொடுத்தா சாப்பிடுவாங்க. ஓகே மக்களே, நான் இவ்வளவு செய்து கஷ்டப்பட்டு செய்யறதுக்குரிய அடிப்படை காரணம் உங்களுடைய அன்பளிப்பு என்னென்று தெரியுமா?
அதை தாருங்கள், ஆதரவு கொடுங்கள். கொடுத்தீங்கன்னு சொன்னா விதம் விதமான சாப்பாடு உங்களை வந்து சேரும். நிறைய செய்வேன் நான். என்னுடைய கலையே சமையல் தான். சமைக்கிறது தான் என்னுடைய விருப்பம். அது மட்டும் இல்லை, சமைப்பதும் உழைப்பதும் ரெண்டும் தான். உழைப்பது அதை விட மோசம். உழைப்புன்னு சொன்னா எங்க வேலை இருக்கோ அங்க பறந்துடுவார் எழும்பி. அதான் இம்பார்ட்டன்ட். இந்த நாட்டுல வேலை செய்யாம இருந்தீங்க, கடைசியா அடுப்புக்கு பூரா படுக்கும். அடுப்புக்கு பூரா படுத்தா என்ன நடக்கும்? நம்ம எல்லாம் கஷ்டப்படத்தான் போறோம். ஓகே, இதற்கு நிப்பாட்டி போட்டு திருப்பி உங்கள்ட்ட வாரம். எல்லா சாப்பாடும் முடிஞ்சுது. பிள்ளைகள்ட்ட சாப்பாடு முடிஞ்சுது, என்னுடைய சாப்பாடு முடிஞ்சுது. இப்ப நான் போட்டு சாப்பிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. சட்டப்படியான சாப்பாடு சூப்பரா இருக்கு. இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடுங்க. சாப்பிட்ற முறை நீங்க பார்த்துருப்பீங்க எப்படி செய்ததை. அதே மாதிரி செய்தீங்கன்னா நல்லா சரியா வரும். ஆனால் நீங்கள் வேற விதம் பிழைச்சி போகும். இப்ப நான் செய்த மாதிரி செய்து சாப்பிடுங்க. இப்ப நான் வந்து பிள்ளைகளுக்கு செய்த சாப்பாடு எப்படி இருக்குன்னு காட்ட போறேன் பாருங்க. இப்படி பிரட்டும் போது இப்படி வரணும். இந்த பொரிஞ்சது பாத்தீங்களா? இப்படி நீங்கள் பிரட்டும் போது இப்படி வரணும். சரியா? இப்படி வந்தா தான் அந்த போல்னஸ் சரியா இருப்பேன். நான் உங்களுக்கு பிள்ளைகளுக்கு செய்த சாப்பாடு போடுறேன் பாருங்க. ஓகே, இதுக்கு மேல இந்த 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 சப்ரான், இது வந்து அரிச்ச சீஸ், இது கொஞ்சம் நீங்க தூணா டக்குன்னு இழகும். இதை கொஞ்சம் தூவி போட்டு கொடுத்து பாருங்க, பிள்ளைகள் வடிவா சாப்பிடுவாங்க. ஓகே, இது பிள்ளைகளுடைய சாப்பாடு. வெளிநாட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்கு இப்படி தயாரிச்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. சரி, அடுத்தது என்னுடைய சாப்பாடு. நல்ல ஆட்டிறைச்சி கறி நேற்று வச்சு நான் ஃப்ரிட்ஜுக்கு இருந்தது, அதுவும் எடுத்தேன். இப்ப கீரை சரி கட்ட பாத்தீங்களா, சூப்பரா இருக்கு இந்த கீரை கறி. இதெல்லாம் இந்த சாப்பாட்டை வந்து நான் செய்துட்டேன். அழகா இருக்கு, கண்ணுக்கு பார்க்க சும்மா அழகா இருக்கு. ரெண்டு சாப்பாடும் நல்ல அழகா தான் இருக்கு. பிள்ளைகளுக்கு செய்தது, எனக்கு செய்தது. ஆனா கண்ணுக்கு அழகா இருக்கு. கண்ணுக்கு அழகா இருந்த நேரது நம்ம சாப்பிடும் போது ஒரு சொல்லுவான் பாருங்க, நல்லது கெட்டது. ஆரவன் தெரியுமா? இந்த எலும்பில்லாத நாக்கு பொல்லாதான் உங்களுக்கு தெரியாது. இந்த நாக்கு சொல்லுது உப்பு கூடிட்டு புளி கூடிட்டு ருசி இல்லைன்னு அவன் தான் சொல்லணும். அவர் தான் முடிவெடுக்க வேண்டிய ஆள். அவருக்கு தான் அனுப்ப போறோம். இப்ப அவருக்கு தான் அனுப்ப போறோம். பாருங்க, கீரை, ஒரு துண்டு இறைச்சி, இது எல்லாத்தையும் அவர்கிட்ட கொடுத்து பார்ப்போம் என்ன சொல்றாரு. இந்த நாக்குத்தான் உலகத்தில் ஒரு பெரிய ஒரு கேவலமான ஆயுதம். இதால நாடு வளைஞ்சிருக்கு, குடும்பம் வளைஞ்சிருக்கு, நிறைய பேர்ட்ட பிரச்சனை, சண்டைகள், அடிபுடிகள். அவர் கதைச்சா தான். இந்த பாருங்க, உண்மையான சூப்பரா இருக்கு. ஜாஸ்மின் அரிசி சோறு, ஆட்டிறைச்சி பிரட்டல், கீரை மசியல், கடையல்னு சொல்லுவார்கள். சூப்பரா இருக்கு. அடுத்தது என்னுடைய மகனுக்கு செய்த சாப்பாடை நான் உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்க. இந்த இறைச்சியோட சேர்த்து கொஞ்சம் ஸ்பெகதி, ஈக்கி நூடுல்ஸ்னு சொல்லுவாங்க, ஈக்கி நூடுல்ஸ். இதுவுங்க நாங்க தான் சொல்லணும் நல்லது கெட்டது. நாங்க கண்ணுக்கு வடிவா இருக்கலாம், அவரா சொல்ல போற பாருங்க. உண்மையில நான் பொய் சொல்லல. சட்டப்படிக்கு பிள்ளைகளை கொடுத்து பாருங்க, நல்லா இருக்குன்னு சாப்பாடு. நன்றி, வணக்கம். எப்போதும் உங்களுடைய ஆதரவு தேவை. நன்றி, பாய்.